அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்கிரீனை தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தைரியம் உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும். மனதில் நம்பிக்கையும் உறுதியும் மேற்கொள்ளுங்கள். எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை எண்ணங்களை மேற்கொள்ளுங்கள். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. மனக்குழப்பம் காரணமாக கோபமான மனநிலை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி பாதிக்கப்படும். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சுமையாக இருக்கும். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியமாக இருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பயன் தரும் நல்ல மாற்றங்களை காணலாம். உங்கள் நகைச்சுவை போக்கு காரணமாக நன்மை விளையும். வேலை மாற்றம் அல்லது அது தொடர்பான பயணம் காரணமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களின் மகிழ்ச்சியான நகைச்சுவையான உணர்வுகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்தி நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்கள் துணையும் மகிழ்ந்து பதிலுக்கு அன்பை செலுத்துவாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. வங்கியில சிறந்த பண இருப்பை நீங்க பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்தவித குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியம் பெரும் குறைபாடாக காணப்படாது என்றாலுமே உடன் பிறந்தார் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களை விரைந்து ஆற்றுவீங்க. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்க பணியின் மூலம் நல்ல பெயரை நீங்க பெறுவீங்க. உங்களின் சுய முயற்சி மற்றும் புத்திசாலித்தனம் காரணமாக இது சாத்தியமாகும். உங்க துணையிடத்துல நம்பிக்கையான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. உங்க துணை கைபேசி வாங்கி தர கோருவாங்க. அதற்கான தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சி தரும் வகையில செழிப்பாக இருக்கு. இன்று கணிசமான தொகை லாபமாக கிடைக்கும். பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சி மற்றும் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்க செயல்களில் உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பது சிறந்தது. இன்று அமைதியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் போல பணியாற்றினால் பணியிட சூழல் வெற்றி பெற இயலாது.
சிறப்பாக பணியாற்ற உங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்தும் மனநிலையில இருக்க மாட்டீங்க. உங்க துணையிடத்துல நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் அதிக செலவுகளை நீங்க சமாளிக்க வேண்டியிருக்கும். அசௌகரியம் காரணமாக இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் வளர்ச்சி மற்றும் வெற்றி குறித்து கவலை காணப்படும். உங்களை நீங்களே ஊக்கப்படுத்தி கொண்டு முன்னேற்றத்தை விரும்புவீங்க. இது உங்களுக்கு திருப்திகரமான உணர்வு அளிக்கக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் சவாலாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல ஒத்துப்போக முடியாத வகையில கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே அவருடன் அமர்ந்து அதனை தீர்த்து கொள்வது சிறந்தது. செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் அதிக செலவுகளை நீங்க சமாளிக்க இயலாது. உணர்ச்சிகரமான மனநிலை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறப்பாக செயல்புரிந்து வெற்றி பெறுவீங்க. உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வீங்க. பணியிடத்துல நன்மை விளையும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் கருத்து வேறுபாடு காரணமாக உங்க துணையிடத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களின் நம்பிக்கை உணர்வின் மூலம் இது சாத்தியமாகும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. என்று நீங்கள் சேமிப்பு பழக்கத்தை மேற்கொள்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருப்திகரமான நகைச்சுவை உணர்வுடன் மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இல்லையெனில் நல்ல பலன்கள் தாமதமாக விளையும். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். பணி சம்பந்தமான பயணம் மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல தேவையற்ற வாக்குவாதங்களை நடத்துவீங்க. எனவே பேசும்போது கட்டுப்பாடு அவசியம். செழிப்பான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதன் மூலம் நீங்கள் பிரச்சனைகளை குறைக்கலாம். கோவிலுக்கு செல்வதன் மூலம் ஆறுதலும் திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படும். எனவே பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது சிறந்தது. நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. உங்க துணையிடத்துல கோபமாக நடந்து கொள்வீங்க. உங்களிடம் மகிழ்ச்சியான மனநிலை காணப்படாது. இதனால் இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண வரவு குறைந்து காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. கண் தொற்று பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சமநிலையான நாளாக இருக்காது.
சில சூழ்நிலைகளை சமாளிப்பதன் மூலம் விளைவுகளை நன்கு புரிந்து கொள்ள இயலும். உங்களுக்கு இழப்புகள் நேரா வகையில வாய்ப்பு இருக்கு. இன்று மேலதிகாரிகளுடனான உறவு நல்லுறவாக இருக்காது. மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து விடுங்கள். அவர் சொல்வதை கேளுங்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பும் நல்லுறவும் வளரும். பண வரவு அதிகமாக இருக்காது. பணத்தை சேமிக்க வேண்டும். பணத்தை பாதுகாப்பதன் மூலம் இழப்பை தடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால் வலி உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் நாளாக அமையும். பணம் அல்லது வேலை தொடர்பான புது முயற்சிகள் இன்று நீங்கள் இறங்கலாம். பணியில் உற்சாகமான கட்டம். பணிகளை அமைதியாக கையாள வேண்டும். இதன் மூலம் பணியில் வெற்றி கிடைக்கும். உங்க துணையிடத்துல இனிமையான பேச்சை பராமரிப்பீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. எதிர்கால நலன் கருதி இன்று சிறப்பாக திட்டமிடுவீங்க. இன்று எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் காணப்படாது. இன்று முழுவதும் உற்சாகமாக இருப்பீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று வாய்ப்புகள் கிடைக்கலாம். இதனை முழுமையாக நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். அர்ப்பணிப்புடன் உங்கள் முயற்சிகள் அனைத்தையுமே செலுத்தி சிறப்பாக பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளையும் நீங்க எளிதாக முடிக்கும் புரிந்துணர்வு உங்களிடம் காணப்படும். உங்கள் மனதில் அன்பு உணர்வு பொங்கி இருக்கக்கூடியதாக இருக்கு. இதனை நீங்கள் உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் ஏற்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்கள் குடும்ப நலனுக்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. வலிமையுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் அன்றாட நடவடிக்கைகளை நீங்கள் எச்சரிக்கையான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். வளர்ச்சி அனுகூலமாக இல்லை. பணிகளை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக கருதுவீங்க. உங்கள் பணிகளில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. சிறப்பாக பணியாற்றி திட்டமிட்டு பணியாற்றுவது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக தேவையற்ற பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். திட்டமிட்டு அதன்படி பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்வலி உங்களுக்கு கவலை அளிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.